பிரேக் பிடிக்காத அரசு பேருந்து சாலையில் நடுவே உள்ள தடுப்பு சுவர் மீது மோதி ஏற்பட்ட விபத்து. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய நாற்பது பயணிகள். தமிழக கேரள எல்லை பகுதியான கோவை வேலந்தாவளம் பகுதிக்கு கோவை உக்கடம் நகர பேருந்து நிலையத்தில் இருந்து அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயங்கி வருகின்றன. இந்நிலையில் இன்று காலை மேலபந்தளம் பகுதியில் இருந்து கோவை உக்கடம் நோக்கி வந்த வழித்தடம் எண் நாற்பத்தி எட்டு என்ற எண் கொண்ட அரசு பேருந்து சுகுணாபுரம் மைக்கல் பகுதியில் வரும் போது திடீரென பிரேக் பிடிக்காததால் பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் நடுவே அமைக்கப்பட்டு இருந்த தடுப்பு சுவரில் மோதி நின்றது. அந்த பேருந்தில் பயணம் செய்த நாற்பது பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற குனியமுத்தூர் காவல்துறையினர் அந்த பேருந்தில் இருந்து பயணிகளை வேறு பேருந்துக்கு மாற்றி அனுப்பி வைத்தனர். பின்னர் இதுகுறித்து வைரட்டி ஹால் போக்குவரத்து பிரிவு காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அரசு பேருந்து பிரேக் பிடிக்காமல் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் நடுவே உள்ள தடுப்பு சுவரில் சம்பவம் பயணிகள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.